நெஞ்சம் நிறைந்த நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு தலைப்பு நேர்பட பேசு என்பது. புத்தன் இந்த உலகின் தத்துவ ஆசிரியர்களேயே மிக உயர்ந்தவன் புத்தன் தான். கிறிஸ்து பிறப்பதற்கு 400 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்தவன். புத்தன் சொன்னான், இந்த வாயால் 4 பாவங்கள் செய்கிறோம் என்று சொன்னான். வாயால் 4 பாவங்கள். சாப்பிடுவதை புத்தன் சொல்லவில்லை. மனிதர்கள் பேச வேண்டும் என்பது நியதி. அவரவர்கள் தாய்மொழியை பிழை இல்லாமல் பேச வேண்டும், இது கடமை. ஆனால் பேசினால் மட்டும் போதாது, சத்தியமாக உண்மையாக பொய்யற்றவர்களாக மனிதர்கள் பேச வேண்டும் என்று புத்தன் சொன்னான். வாயால் 4 பாவங்களை மனிதர்கள் செய்கிறார்கள். முதல் பாவம் என்று புத்தன் சொன்னது புறம் பேசுவது, இன்னொருவரை பற்றி பேசுவது. நான் இந்த புத்தகத்தின் விழாவிற்கு வந்திருக்கிறவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறேன், பணிவோடு சொல்கிறேன், உங்களிடத்தில் யாரேனும் ஒருவர் இன்னொருவரை பற்றி ஏதேனும் பழியாக பேச துவங்கினால் அந்த கணமே அவரிடத்தில் அப்படியே நிப்பாட்டிக்க, அவனுக்கு போன் போடுறேன். யாருக்கு? நீ யாரை பற்றி பேசுறியோ அவனுக்கு போன் போடுறேன், அவனும் வரட்டும், உட்கார்ந்து பேசலாம்னு சொன்னா உட்கார்ந்து பேச எவர் தயாராக இருக்கிறாரோ அவர் பண்பாளர். எவர் உட்கார்ந்து பேச தயாராக இல்லாமல் ஓடுகிறாரோ அவர் புறம் பேசுகிறவர். அதிலும் இன்னொருவருடைய நடத்தை குறித்து, இன்னொரு பண்பாடு குறித்து, இன்னொரு வாழ்க்கை முறை குறித்து புறம் பேசுவதை விடவும் கீழ்த்தரமான செயல் உலகத்தில் இல்லை. நான் ஒரு கடுமையான சொல்லை பயன்படுத்துவதற்கு தயங்கவில்லை. தான் உண்ணும் உணவு இழிவானது என்று பன்றிகளுக்கு தெரியாது. தான் உண்ணும் உணவு இழிவானது என்று பன்றிகளுக்கு தெரியாது. எப்படி இழிவானது என்று தெரியாமல் இழிவானதை உண்ணுகிறதோ பன்றி, அதுபோல ஒருவர் பிறரை பற்றி புறம் பேசுகிறார். புறம் பேசுவது அத்தகைய பாவம். புத்தன் சொன்னான், வாயில் செய்கிற மிகப்பெரிய பாவம் புறம் பேசுவது. இல்லாத போது அவர்களை பற்றி தவறாக இழிவாக பேசுவது. இரண்டாவது பாவம் பொய் பேசுவது. இந்த இடத்தில் நீங்கள் கவனிக்க வேண்டும், உண்மையை கூட புறமாக பேசக்கூடாது என்று புத்தன் கற்றுக் கொடுக்கிறான். ஒரு உண்மையை கூட அவர்கள் இல்லாத போது பேசாதே. இப்ப புறம் பேசுதல் முதல் குற்றம். இரண்டாவது குற்றம் பொய் பேசக்கூடாது. மூன்றாவது பாவம் வாயால் செய்வது கடுமையான சொற்களை பேசுவது.
காயப்படுத்தும் சொற்களை பேசுவது. நான்காவது பயனற்றவைகளை பேசுவது. இந்த நான்கும் வாயால் செய்யும் பாவங்கள் என்று புத்தன் சொன்னான். இந்த வாயால் செய்யும் பாவங்களை வள்ளுவன் வேறு வார்த்தைகளில் சொல்லித் தருகிறான். ஒரு கடும் சொல், தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாது நாவினால் சுட்டவடு. பிறரை காயப்படுத்த சொற்களை ஒருபோதும் பேசாதீர்கள், ஒருபோதும் பேசாதீர்கள். நேர்பட பேசுவது மிக மிக முக்கியமானது. பிறரை காயப்படுத்தாமல் பேசுவது.